நண்பர்களே வணக்கம். கடந்த மூன்று நாட்களாக வந்து இணையத்தில் ஒரு செய்தி வைரலாக போயிட்டு இருக்கு. அது Ajith Kumar சம்பந்தமானது. அந்த செய்தியை வந்து நம்ம கடைசியாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி Ajith குமாரோடைய சினிமா கேரியர், சினிமா வாழ்க்கை, அந்த திரை பயணம் அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன் இன்னைக்கு புதுசாகுதுன்னா, அவர் திரைத்துறைக்கு வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டு நிறைந்ததை அவருடைய மேலாளர் வந்து ஒரு பதிவாக வந்து வெளியிட்டிருந்தாரு. அதற்கு வந்து ரசிகர்கள் மிகுந்த வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஏகப்பட்ட வாழ்த்துக்களை வந்து குவிச்சிருந்தாங்க. இணையமே வந்து தெரிச்சுது அந்த செய்திக்கு. கூடவே வந்து அந்த புதிய ஒரு செய்தியும் சேர்ந்ததுனால வந்து இணையம் முழுக்க அஜித் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. அஜித்தோட ஆரம்பம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அமராவதி படம் வந்து வெளியாகுது. அதுதான் அஜித்தோட முதல் படம். அதுக்கு முன்ன ஒரு படத்துல வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தாரு. ஆஹ் இதுதான் கதாநாயகனா அவருக்கு முதல் படம். அந்த முதல் படத்துல பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய ஹிட்டு. அந்த காலத்துல வந்து எப்படின்னா, அந்த அந்த காலம்னா தொண்ணூத்தி ரெண்டு அந்த காலம் ஆகி போச்சு. இப்போ இந்த தொண்ணூத்தி ரெண்டாம் வருஷத்துல ரெக்கார்டிங் சென்டர்ஸ்ங்கிறது அதிகமா இருந்தது. ஆஹ் ஒரு ஊருக்கு கண்டிப்பா எது இருக்கோ இல்லையோ, போஸ்ட் ஆபீஸ் இருக்கோ இல்லையோ, ஒரு ரெக்கார்டிங் சென்டர் இருக்கும். வீட்டுக்குள்ள வச்சு அது கூட ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பாங்க. என்ன ரெக்கார்டிங் சென்டர்னா, இசைத்தட்டு, அதாவது ரெக்கார்டு அல்லது கேசட்டு. இந்த ரெக்கார்டு கேசட்டு இதுல ஒரிஜினல் பாடல்கள் வரும். இந்த பாடல்களை வேற எம்டி கேசட் வாங்கி அதில் வந்து செலக்டிவா பாடல்களை பதிவு பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் ரெக்கார்டிங். ஒரு கேசட் பதிவு பண்ண பதினஞ்சுல இருந்து இருபது ரூபாய் வாங்குவாங்க அந்த காலத்துல. அப்படி ரெக்கார்டிங் சென்டர்ஸ் எல்லாம் போனீங்கன்னா அப்போ இளையராஜா கொடிகட்டி பிறந்த காலம். கூடவே அப்பதான் ரகுமானும் வந்து அறிமுகமாகியிருக்காரு. ஆஹ் மற்ற இசையமைப்பாளர்கள் ஒன்று ரெண்டு வராங்க. மற்ற இவங்கெல்லாம் இந்த வித்யாசாகர் இவங்கெல்லாம் அதுக்கு அப்புறமா வந்தவங்க, தேவா இதெல்லாம் கூட அப்புறம். இந்த காலகட்டத்துல தான் பாலபாரதி அப்படின்னு ஒரு இசையமைப்பாளர் அறிமுகமாகிறாரு. அவர் வந்து ஒரு தூர்தர்ஷன்ல ஒரு தொடருக்கு வந்து அவர் இசையமைச்சார். அது ரொம்ப பாப்புலர், நீலாமாலான்னு ஒரு தொடர். அதுல பின்னணி இசையும் இந்த அறிமுக பாடலுமே ரொம்ப பிரபலம் அந்த காலத்துல. அவரை வந்து இசையமைப்பாளரை போட்டு முதல் முறையா தலைவாசல்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. படமும் ஹிட்டு, பாடல்களும் சூப்பர் ஹிட்டு. ஆஹ் அந்த பாலபாரதியத்தான் வந்து அஜித்தோட முதல் படத்துக்கு இசையமைப்பாளர். அவருடைய இசையில வெளியான பாடல்கள் அன்னைக்கு வந்து ரெக்கார்டிங் சென்டர்ல ரொம்ப பிரபலம். அதுக்காக தான் இந்த கதையெல்லாம் சொல்றேன். குறிப்பா அந்த தாஜ்மஹால் தேவையில்லை அன்னமே அன்னமேன்னு ஒரு பாட்டு இருக்கும். அப்புறம் புத்தம்புது மலரே என் ஆசை சொல்லவான்னு ஒரு சாங் இருக்கு. இது ரெண்டுமே வந்து மியூசிக் யாருது, இளையராஜா பாட்டு மாதிரி இருக்கு, அட்டகாசமா இருக்குன்னு எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுவாங்க. தவறாம அவங்களுடைய அந்த விஷ் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பாட்டு வந்து இடம்பெறும். அந்த அளவுக்கு வந்து பிரபலமாச்சு அந்த பாடல்கள். ஆனா பாடல்கள் அடைந்த அளவுக்கான வெற்றியை வந்து படம் அடைஞ்சதான்னா இல்லைன்னு தான் சொல்லணும். அது சுமாரான ஒரு வெற்றி படம். இருந்தாலும் அஜித்துங்கிற ஒரு துடிப்பான ஒரு இளைஞர் வந்து அதுல அறிமுகமானாரு. அதுல நிறைய தயாரிப்பாளர்கள் வந்து அவருக்கு வாய்ப்பளிக்கிறதுக்கு ஒரு காரணமா வந்து அந்த படம் வந்து அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அதன் பிறகு வந்து அவரு நிறைய படங்கள் வந்து பண்ணா கூட பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதுவும் அமையல. இடையில வந்து ஒரு விபத்து, அதுல வந்து சில ஒரு கொஞ்ச நாள் வந்து படுத்த படுக்கையா இருக்கிற சூழல் வந்தது. அதன் பிறகுதான் வந்து அவர் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை தந்த படமான காதல் கோட்டை வந்துச்சு. காதல் கோட்டைக்கு முன்னே அவர் நிறைய படம் பண்ணாரு. ஒரு இளம் நாயகன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துல வந்து இருந்தாரு. ஆனா காதல் கோட்டை பண்ண பிறகு ரேஸுக்கு அவர் வந்துட்டார். முன்னணி நடிகர்கள் பட்டியலில் அவரும் இடம் பிடிச்சாரு. அந்த படத்துக்கு வந்து ஏராளமான ரசிகர்கள், அதாவது இளம் ரசிகர்களும் சரி குடும்ப ரசிகர்களும் சரி, அந்த படத்துக்கு நிறைய கிடைச்சாங்க. அதுதான் ஒரு நடிகருக்கு ரொம்ப முக்கியம், குடும்ப ரசிகர்கள் கிடைக்கணும். ஆஹ் அதன் பிறகு வந்து தொடர்ந்து பல வெற்றி படங்கள் அவருக்கு அமைஞ்சது. அதுல ரொம்ப முக்கியமான படம்னு சொன்னா அது வந்து தீனா அப்படின்னு சொல்லணும். தீனா வந்து அஜித்தை ஒரு சாக்லேட் பாயா ரொமான்டிக் ஹீரோவா இருந்த அஜித்தை வந்து ஒரு ஆக்ஷன் பேக்கடு ஹீரோவை மாத்தினது வந்து அந்த படம்னு சொல்லலாம். அதுல வந்து பெரிய ஒரு வீர தீர சண்டை அந்த மாதிரிலாம் இல்லைன்னா கூட அவருடைய உடல் மொழி, அவர் கூட இருந்தவங்க அவரை அந்த கூப்பிடுற விதம், அதையே வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு இமேஜை வந்து ஏற்படுத்துச்சு. தலை அப்படிங்கிற ஒரு பட்டமும் வந்து அதுல இருந்து தான் வந்து அவருக்கு கிடைச்சிது. அவர் விரும்பினாலும் விரும்பலனாலும் அந்த தலைங்கிற பட்டம் இப்போ வரைக்கும் அவருக்கு தொடருது. ஆஹ் இடையில வந்து நிறைய வெற்றி படங்கள், தோல்வி படங்கள், அப்படி அவருக்கு கலவையத்தான் வந்து அவருடைய கேரியர்ல படங்கள் வந்து அமைஞ்சது. ஒரு படம் பெரிய ஹிட்டுன்னா அடுத்த படம் வந்து பெருசா வந்து போகாது, அந்த மாதிரிதான் இருந்தது. தீனா படத்திலே வந்து அஜித் பார்த்தீங்கன்னா ஆள் கொஞ்சம் நல்ல புஷ்டியா தான் இருப்பார், ஆள் வெயிட்டா இருப்பாரு. அதன் பிறகு வந்த படங்கள்ல அவருடைய உடல் வந்து கொஞ்சம் பருமனாக ஆரம்பிச்சிருந்தது. அது கொஞ்சம் நிறைய கிரிட்டிசிசம்ஸ் வந்தது அந்த டைம்ல. குறிப்பா ஜி படம் ரிலீஸ் ஆயிருந்த ரிலீஸ் ஆன போது வந்து வந்த விமர்சனங்கள்ல அஜித்தோட உடலை பத்தி, அவர் டான்ஸை பத்தி வந்து ஒரு விமர்சனம் எழுதிட்டாங்க. அது அவரை ரொம்ப புண்படுத்திருச்சு. அதனால வந்து ஒரு ச செலக்டிவா கொஞ்சம் செய்தியாளர்களை வந்து அவருடைய ஜானகி அவென்யூன்னு சொல்லிட்டு சென்னையில அங்க இருக்கிற அவருடைய அலுவலகத்துக்கு வர வச்சு ஒரு பேட்டி கொடுத்தாரு. எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த மாதிரி அவர் பேட்டி கொடுத்து அதான் கடைசி தடவை. அந்த பேட்டியில தான் வந்து அவர் சொன்னாரு, என் உடம்பை பத்தி எல்லாரும் எழுதுறாங்க, நான் எவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுக்கிறேன், அல்லது என் உடல்ல என்ன பிரச்சனைன்னு எனக்கு தான் தெரியும், எனக்கு இத்தனை ஆப்ரேஷன் நடந்திருக்கு, இதுக்கெல்லாம் வந்து நான் ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு மாத்திரை நான் சாப்பிட்றேன், இதெல்லாம் சாப்பிட்டு கூட நான் உடம்பை மெயின்டைன் பண்ணி ஓரளவுக்கு அந்த நடனம் ஆடுறது இது எல்லாத்தையும் வந்து நான் ஸ்டண்ட்டு நடனம் இது எல்லாத்தையும் வந்து நான் செய்ய வேண்டியிருக்கு, இது தெரியாம வந்து நிறைய பேர் வந்து புண்படுத்துறாங்க அப்படின்ட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் அஜித்.
ஆஹ் அதன் பிறகு வந்து அதுக்காக வந்து அவர் அப்படியே விட்டுறல, இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க நம்ம விளக்க சொல்லிட்டோமே அப்படியே இருந்திருந்த உடலை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோ குறைக்கணுன்ற தீவிர முயற்சியில் இறங்கினாரு. அதன் பலன் வந்து அது அடுத்தடுத்த படங்கள்ல பார்த்துருக்கலாம். திருப்பதி படத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தீனால பார்த்த அஜித்தா இதுன்னு சொல்லி ஆச்சரியமா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உடலை வருத்தி வந்து உடம்ப ரொம்ப ஸ்லிம் ஆக்குனாரு. அந்த நேரத்துல தான் பாலாவோட அந்த நான் கடவுள் படத்தில் நடிக்க ஒப்பந்தமாகி அதுல சில பிரச்சனைகள் ஆயிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை விட்டு வெளியே வந்துட்டாரு. அதன் பிறகு அவர் நடித்த பல படங்கள் வந்து பெரிய வெற்றிகளை குவித்தன. ஆஹ் குறிப்பா வந்து பில்லா அந்த படம் வந்து அஜித்தோட இன்னொரு அவதாரம்னு சொல்லலாம். அது பில்லாவுக்கு அஜித்தோட கேரியரை பில்லாவுக்கு முன்ன பில்லாவுக்கு அடுத்து அப்படின்னு தான் பிரிக்கணும். இந்த பில்லான்ற படம் வந்து அவர் ரஜினியோட அனுமதி மற்றும் ரஜினியோட பரிந்துரையின் பேர்ல வந்து அந்த படத்தை அவர் பண்ணார். ஏன்னா அஜித்தினுடைய அந்த சினிமா கேரியரை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற ரஜினி. அப்போ அவருக்கு வந்து தொடர்ச்சியா சில படங்கள் சரியா போல, அதுவும் குறிப்பா வந்து திருப்பதி, பரமசிவன் இதெல்லாம் சரியா போல. அந்த சமயத்துல வந்து இந்த பில்லா படத்தை நீங்க ரீமேக் பண்ணி நடிங்க, நல்லா போகும் அப்படின்னு சொல்லி அவர் படத்தோட பூஜையிலிருந்து படம் ரிலீஸ் வரைக்கும் கூட இருந்து அந்த அவருக்கு ஆதரவாக இருந்தார். படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதன் பிறகு அஜித் வந்து இந்த முதல்நிலை கதாநாயகர்கள் ஒருத்தராக வந்துட்டார். ரஜினி, கமல் அந்த இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அஜித், விஜய் இப்படி வந்துருச்சு வரிசை. நிறைய படங்கள் வந்து அப்போ பண்ற அந்த பாலிசியை வந்து அப்பதான் விட்டார். ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு படம் அப்படின்னு வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சாரு. அந்த வரிசையில் வந்து அந்த பில்லாவுக்கு பிறகு அவர் பண்ண பல படங்கள் வந்து பெரிய வெற்றி படங்களா அமைஞ்சன. இப்போ அந்த அண்மை காலத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஆரம்பம் படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படம் வலிமை மட்டும்தான் வந்து அவருக்கு ஒரு வலிமை இல்லை, விவேகம் அந்த படம் மட்டும்தான் அவருக்கு சரியான ஒரு எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து கிடைக்கல. மற்ற படங்கள் வந்து முதலுக்கு மோசம் இல்லை, அல்லது மிகச்சிறப்பான ஒரு தொடக்கத்தை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து தயாரிப்பாளருக்கு மோசமான ஒரு முடிவை வந்து தந்திருக்காது. எல்லா படங்களுமே அப்படித்தான். இப்போ கடைசியாக வந்த படம் பார்த்தீங்கன்னா துணிவு. அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது. துணிவுக்கு முன்னாடி வந்த படம் வந்து விசுவாசம். அந்த படமும் வந்து பெரிய வெற்றி படம். அஜித் கரியர்லேயே வந்து பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் அப்படின்னா அந்த விசுவாசம் படத்தை அவர் சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒன்று வந்து Vidaamuyarchi, இன்னொன்று Good Bad Ugly. இந்த இரண்டு படங்களும் வந்து வெளிவர இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே Vidaamuyarchi வந்துடும்னு சொல்றாங்க. Good Bad Ugly வந்து வர்ற பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. இது அவருடைய இந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால திரைப்பயணம். அதாவது படங்கள் பத்தி தான் நான் சொல்றேன். பர்சனல் லைஃபு, அவருடைய மோட்டரிங்கு, ரேசிங்கு இதெல்லாம் வந்து நிறைய போகும். அப்புறம் இதெல்லாம் சொன்னா அது தனியாக கூட ஒரு இதில் பார்த்துக்கலாம். இப்போ அந்த பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இவர் வந்து Prshant Neel இயக்கத்துல ஒரு படம் நடிக்கிறார் அப்படிங்கிறது தான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரிந்த செய்தி தான். ஆனா எல்லாருமே வந்து கேஜிஎஃப் த்ரீல நடிக்கிறார் அஜித் அப்படின்னு தான் வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ஒரு கிளாரிட்டி என்னன்னா, கேஜிஎஃப் ஒன்னு ரெண்டு இது ரெண்டும் Yash நடித்த படம், ரெண்டுமே மிகப்பெரிய வெற்றி படங்கள். அதனுடைய மூன்றாம் பாகம் கடல்ல நடக்கிறதா அந்த ரெண்டாம் பாகத்துல முடிச்சிருப்பாங்க. கடல்ல வந்து அவரு அந்த அவ்வளோ பெரிய தங்கம், அவ்வளோ தங்கம் பணம் எல்லாத்தையும் வந்து கப்பல்ல கொண்டு போயிட்டு ஒரு இந்திய இராணுவத்தையே வந்து எதிர்த்து அந்த கப்பல்ல போவாரு. போகும்போது இந்து மகா பெருங்கடல்ல வந்து அந்த கப்பல் முழுகிரும் அப்படின்னு தான் காட்டுவாங்க. ஆஹ் அதோட வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா படத்துல கடைசியில வந்து கேஜிஎஃப் பார்ட் த்ரீ தொடரும் அப்படின்ற அந்த லீடு கொடுத்து தான் படத்தை முடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படம் கடலில் நடக்கிற ஒரு படம், அதுல வந்து Yash தான் நடிப்பாரு அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போகுதுன்றதை கூட அந்த நிறுவனம் ஹொம்பாலே பிலிம்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பிரசா அதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாருன்னா Prshant Neel வேற ஒரு படம் பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதே ஹொம்பாலே பிலிம்ஸுக்கே இன்னொரு படம் பண்ணாரு. அது வந்து சலார் சலார் ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சு. அது ஒரு கலவையான விமர்சனம், பெருசா வந்து அந்த படம் இதாகல. இப்போ சலார் ரெண்டு வந்து உருவாகிட்டு இருக்கு, அந்த படமும் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு பிறகு வந்து அவங்க KGF 3 பண்றதா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ Prashant Neel வந்து Ajith Kumar சந்திச்சாருங்கிறது உண்மைதான். அது வந்து அஜித் தரப்பை உறுதிப்படுத்திருக்கு. இந்த இருவரும் சந்திச்சது ஒரு புதிய படத்துக்காக தான் அப்படிங்கிறத உறுதியாயிடுச்சு. அது அஜித்தோட அறுபத்தி நான்காவது படமா அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அது கேஜிஎஃப் த்ரீயா அல்லது வேற படமா அப்படின்னா அநேகமா கேஜிஎஃப் த்ரீயா இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கேஜிஎஃப் த்ரீல Yash தான் நடிப்பாரு, Yash தான் வந்து திரும்ப அந்த இதை பண்ண பண்ண போறாரு அப்படின்னு வந்து ஏற்கனவே வந்து Prshant Neel சொல்லியிருக்காரு. அப்படின்னா அஜித்தை வச்சு சலார் மாதிரி இன்னொரு படம், இந்த பிரான்ச்சைசி கேஜிஎஃப் பிரான்ச்சைசி இல்லாத இன்னொரு ஒரு புது படத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்றாங்க. பட் அஜித்தோட அறுபத்தி நான்காவது படம் என்ன, அறுபத்தி ஐந்தாவது படம் என்ன அப்படிங்கிற கேள்வி இப்பயே வந்துருச்சு. அதுல அறுபத்தி நாலாவது படம் Prshant Neel படம், அறுபத்தி ஐந்தாவது படத்துக்கும் வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்ததா சொல்றாங்க. ஸோ நிறைய அஜித் படம்னாலே வந்து அப்டேட் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அவங்க ரசிகர்கள். இனி வந்து அப்டேட்டுக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா அடுத்தடுத்து நான்கு படங்கள் இருக்கு. Vidaamuyarchi, Good Bad Ugly, Ajith அறுபத்தி நாலு, அஜித் அறுபத்தைந்து. இந்த அப்டேட்டுகள் வந்து இனி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ரசிகர்கள் கொண்டாட்டத்துக்கு கேட்கவே வேணாம்.